அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது வாராகி அன்னையை பற்றிய அவளுடைய வழிபாட்டு முறைகளாகும். ஏற்கனவே வாராகி அன்னையை பற்றி பல காணொளிகள் நான் வந்து வெளியிட்டிருந்தேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கறதுக்கு பிளேலிஸ்ட் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கேன், அதில் போய் பார்க்கலாம். மேலும் என்னோடு இணைந்திருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க இன்னைக்கோட காணொளிக்குள்ள போகலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வாராகி அன்னைக்கு அணிவிக்கக்கூடிய வஸ்திரங்களை பற்றி. சென்ற காணொளியில வந்து நான் வந்து ஒரு ரெண்டு நிறங்களுடைய வஸ்திரங்களை பற்றி தான் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த காணொளியில இன்னும் சில நிறங்களுடைய வஸ்திரங்கள் என்னென்ன பலன் தருங்கிறத சொல்றேன். சிவப்பு பட்டு அன்னை வாராகிக்கு நீங்கள் அணிவித்தால் காரிய தடைகள் நீங்கும். வெள்ளைப்பட்டு ஏற்கனவே நான் பழைய காணொளியில சொன்ன மாதிரி கல்வியில் மேன்மை உண்டாகும், வாக்கு வன்மையும் உண்டாகும். மஞ்சள் பட்டு திருமணத்தடை நீக்கும். பச்சை பட்டு செல்வத்தை கொடுக்கும், செல்வ பெருக்கு உண்டாக்கும். நீல வண்ணப்பட்டு எதிர்ப்புகளை வெற்றி கொள்ள உதவும், அதே நேரத்தில் தடைகளையும் நீக்கும். இப்ப எதிர்ப்புகளை நீக்கிறதுக்கு நீங்க பயன்படுத்தலாம். இப்ப நான் சொன்ன இந்த வஸ்திரங்கள் எல்லாமே வந்து ஹோமத்திலையும் பயன்படுத்தலாம். அது ஹோமம் செய்யறவங்க அதை பயன்படுத்துவாங்க. ஆனா நீங்க வந்து அந்த ஹோமத்தை வீட்டிலேயோ இல்ல கோயிலையோ செய்யும் போது இந்த நிற வஸ்திரங்கள் நீங்க கொடுக்கும் போது இதுக்கு சம்பந்தப்பட்ட வேண்டுதல்களை நீங்க வைக்கலாம் அன்னையிடம். இப்போ அன்னைக்கு உகந்த அர்ச்சனை பூக்கள், அவளுக்கு உரிய பூக்களை பற்றி பார்ப்போம். ஏற்கனவே வந்து என்னுடைய காணொளியில நான் செவ்வரளி பற்றியும் சில பூக்களை பற்றியும் சொல்லியிருந்தேன். அதுல மேலும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். செவ்வரளி, செம்பருத்தி பூ, செந்நிற பூக்கள், அதாவது சிவப்பு நிறமுடைய எந்த பூக்களையுமே நீங்கள் அன்னைக்கு பயன்படுத்தலாம். குங்குமப்பூவை கூட நீங்கள் பயன்படுத்தி அன்னைக்கு அர்ச்சனை செய்யலாம். அல்லது அழகாக குங்குமப்பூவில் கூட நீங்க மாலை கட்டி கூட போடலாம். அதை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து முடிச்சு போட்டு கூட நீங்க அவளுக்கு மாலையாக கட்டி அணிவிக்கலாம். அன்னைக்கு நீல மலர்களை கொண்டு கூட நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். மீண்டும் சொல்கிறேன், நீல வண்ணம் வந்து எதிர்ப்புகளை நீக்கும், எதிரிகளை வெற்றி கொள்ள உதவி செய்யும். நீல மலர்கள் என்று சொல்லும் போது இங்கு பழைய காணொளியில் நான் சொன்னது போல சங்கு புஷ்ப மலரை நான் குறிப்பிட்டு சொல்லுவேன். அது அன்னைக்கு மிகவும் பிடித்த ஒரு மலராகும்.
காட்டு மல்லி, பிச்சிப்பூ, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, தாமரை மலர்கள், வில்வம், மேலும் மாதுளை பழப்பூ. மாதுளை பழம் நம்மளாம் வைப்போம். அதுல அந்த மாதுளை செடியில பூக்கிற அந்த ஆரஞ்சு கலர் பூ இருக்கு. அந்த பூவும் அன்னைக்கு மிக மிக பிடித்தது. இது நானும் அவளுக்கு வைத்திருக்கிறேன். இந்த பூக்கள்ல ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா செம்பருத்தி பூ, செவ்வரளி, தாமரை, வில்வம், சங்கு புஷ்பம், நீல சங்கு புஷ்பம், இவையெல்லாம் நாம் நான் குறிப்பிட்டு அவளுக்கு சொல்லுவேன். அதே நேரத்தில் மாதுளை பூவும் ஒன்றாகும். இதெல்லாம் அந்த பூக்கள் எல்லாம் அவளுக்கு மிக உகந்தது, பிடித்ததும் கூட. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, விரலி மஞ்சளை கொண்டு கூட நீங்கள் அவளுக்கு அர்ச்சனை செய்யலாம். அதே நேரத்தில் விரலி மஞ்சள் மாலையை நீங்கள் அவளுக்கு அணிவித்தால் கல்யாண வரம் தருவாள், மங்களங்களை தருவாள், சௌபாகியங்களை தருவாள். அதே வேளையில் முல்லை பூ மாலையை அன்னைக்கு சார்த்தினால் குழந்தை வரம் அளிப்பாள். உங்களுக்கு பண பிரச்சனை இருக்கு, பணம் தேவைப்படுது, கஷ்ட நிலை நீங்கணும், இப்படிலாம் இருக்கிறவங்க வில்வ மாலையை கட்டி அவளுக்கு அணிவித்தால் செல்வம் பெருகும், செல்வம் தந்து அருள்வாள். நம் அன்னை வாராகிக்கு மிக மிக பிடித்த நிறமானது பச்சை, சிவப்பு. அதனால் வாராகி உபாசகர்கள், வாராகியை நோக்கி உபாசனை செய்யும் பக்தர்கள் இந்த நிறங்களை அணிந்து கொண்டு பூஜை செய்வது மிக மிக நல்லது. இவளை நோக்கி மந்திர ஜபம் செய்ய விரும்பினால் கிழக்கு அல்லது வடக்கை நோக்கி அமர்ந்து ஜபிப்பது நல்லது. அன்னையை நோக்கியோ அல்லது எந்த தெய்வத்தை நீங்கள் நோக்கி ஜபம் செய்யும் போது தயவு செய்து தரையில் அமர்ந்து செய்யாதீர்கள். ஏதேனும் ஒரு விரிப்பை பயன்படுத்துங்கள். காரணம், நீங்கள் செய்யக்கூடிய ஜபத்தின் சக்தியானது பூமிக்குள்ளேயே திரும்பி போய்விடுமாம். அது உங்களால வந்து கிரகிக்க முடியாது என்பதனாலே ஒரு கம்பளமோ அல்லது ஏதேனும் ஒரு விரிப்பை பயன்படுத்தி ஜபிப்பது நல்லதாகும். அப்படி இருக்கையில் நம் அன்னை வாராகிக்கு நீங்கள் அத்திப்பலகை பயன்படுத்தலாம், கம்பளி பயன்படுத்தலாம், தர்பை புல் ஆசனம் பயன்படுத்தலாம், ரத்தின கம்பளமும் பயன்படுத்தலாம். இது எதுவுமே உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு மஞ்சள் விரிப்பு அல்லது சிவப்பு விரிப்பு அல்லது பச்சை விரிப்பு, அன்னைக்கு மிகவும் பிடித்தது பச்சையும் சிவப்பும், நீங்கள் அதை கூட ஒரு விரிப்பாக பயன்படுத்தி அதன் மேல் அமர்ந்து ஜபிக்கலாம். அன்னையை நோக்கி ஜபம் செய்யலாம். ஏற்கனவே பழைய காணொளியில அன்னைக்கு உகந்த நைவேத்தியங்கள் சில சொல்லியிருந்தேன். இங்கு மேலும் விவரமாக உங்களுக்கு கொஞ்சம் சொல்கிறேன். அதுல சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், எலும்புச்சை சாதம், தோல் நீக்காத பூண்டு கலந்த உளுந்து வடை, நவதானிய வடை, மிளகு சேர்த்த வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம், மொச்சை சுண்டல், சுக்கு அதிகம் சேர்த்த பானகம், மிளகு சீரகம் கலந்து செய்த தோசை, குங்குமப்பூ, பாதாம் முந்திரி பருப்பு, சர்க்கரை, ஏலம், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால். இதில் இப்போ கற்பூரத்தில் வந்து நிறைய கெமிக்கல்ஸ் கலக்கிறாங்கிறதுனால அதை கொஞ்சம் யோசிச்சே நீங்கள் வந்து போடுறது நல்லது. அதை தவிர்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போது வர கற்பூரங்கள்லாம் நிறைய கெமிக்கல்ஸ் கலக்கிறாங்க. அதனால அதை தவிர்த்துட்டு மற்ற பொருட்களை நீங்கள் பயன்படுத்தி இந்த பாலை செய்து அன்னைக்கு வைக்கலாம். மேலும் தேன் வைத்தும் அவளை நீங்கள் வழிபடலாம். பீட்ரூட் அல்வா செய்து அவளுக்கு வைக்கலாம். மேலும் செவ்வாழைப்பழம், கருப்பு எள் உருண்டை, அப்பம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, பனங்கிழங்கு, கருணைக்கிழங்கு போன்ற பல வகை கிழங்குகளை அவளுக்கு வைக்கலாம். பேரிச்சம்பழமும் நீங்கள் அவளுக்கு வைத்து வணங்கலாம். இவை யாவுமே அவளுக்கு மிகவும் பிடித்த உணவாகும். மேலும் இந்த பதார்த்தங்களில் சில பதார்த்தங்கள் வந்து நீங்க வைக்கும் போது உங்களுக்குரிய சில கஷ்டங்கள் நீங்கிறதுக்கான வழியும் உண்டு. இப்போ அன்னைக்கு விளக்கேற்றி வைத்து வணங்கும் முறையை பார்க்கலாம். அன்னைக்கு எப்போதும் விளக்கேற்றும் போது ஒரு முகம் அல்லது பஞ்சமுக தீபம் ஏற்றலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு முகம்ங்கிறது வந்து ஒரு விளக்கு ஏற்றுவது. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் அன்னைக்கு இரண்டு அகல் விளக்குகள் ஒரே நேரத்தில் ஏற்றி வைப்பது பலனை தரும் என்பது என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டது. அந்த விளக்கை வந்து எப்படி நீங்க வந்து ஒரே தட்டில் வைத்து கூட ஏற்றலாம், அல்லது அன்னைக்கு இரண்டு புறமாக ஏற்றி வைத்து அந்த விளக்கு உங்களை பார்க்கும் வண்ணம் ஏற்றி வைத்து அன்னைக்கு காட்டிட்டு உங்களை பார்க்கும் வண்ணம் ஏற்றி வைத்து அன்னை நடுவுல இருக்கா, அவளது வலது புறத்தில் ஒரு விளக்கும் இடது புறத்தில் ஒரு விளக்கும் இருக்கும். அப்போ நீங்க அன்னையை நோக்கி பார்க்கும்போது உங்களோட கண்கள் வந்து அந்த இரு விளக்கின் ஒளியில் ஒளியை நோக்கும். அன்னையை பார்க்கும்போது அந்த அந்த வெளிச்சம் உங்களை நோக்கி வரும். அப்படி நோக்கி வரும்போது உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் வைக்க வைக்க அந்த விளக்கில் அன்னையுடைய சக்தி உங்களுக்கு வரமளிக்கும். இது என்னுடைய அனுபவம். நான் நான் இப்படிதான் அன்னையை வந்து வணங்குவேன். அதனால நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அப்படி செய்ய முடியாதவங்கள் ஒரு முக விளக்கு வேண்டுமானால் நீங்கள் போட்டும் வணங்கலாம். எல்லாமே உங்க நம்பிக்கையையும் உங்களுடைய பக்தியின் பலத்தையும் பொறுத்து இருக்கிறது.
அதே நேரத்துல பஞ்சமுக தீபம் ஏற்றியும் இவளை நீங்கள் வழிபடலாம். தீபம் ஏற்றுவதற்கு நெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம். பஞ்சுத்திரி, தா வாழைத்தண்டு திரி பயன்படுத்தலாம். தாமரை தண்டு திரியையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லையெனில் அன்னைக்கு பஞ்சுத்திரியில் வந்து நிறங்கள் இருக்கு. இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த வஸ்திரங்களுக்கு ஏற்ற ப பலன்கள் கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதே போல் நிறங்கள் உள்ள பஞ்சு திரையை ஏற்றி கூட நீங்கள் அவளுக்கு வழிபாடை வைக்கலாம். இங்கே மீண்டும் மீண்டும் நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். எந்த புஷ்பம், எந்த விளக்கு, எந்த பூஜையை நம்ம செஞ்சாலும், அன்னைக்கு வைத்தாலும், எதை கொண்டு நாம் அவளுக்கு பூஜை செய்தாலும் உங்களுடைய ஆத்மபூர்வமான பக்தியை அவள் திருவடியில் நீங்கள் வைக்க மறந்து விட்டால் அந்த பூஜை முழு வெற்றியை கொடுக்காது. அதனால உங்களுடைய ஆத்மபூர்வமான பக்தியை அன்னையின் திருவடியில் சமர்ப்பித்து வழிபாட்டை செய்யுங்கள். இதுவரையில இன்னைக்கோட காணொளியில சில அன்னைக்கு உரிய வழிபாட்டு முறைகள், அன்னைக்கு எதெல்லாம் வச்சு படைக்கலாம், அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் பார்த்தோம். மேலும் அடுத்த காணொளியில் என்னால் என்னென்ன தகவல்கள் வாராகி அன்னையை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமோ கண்டிப்பாக பகிர்ந்து கொள்கிறேன். என்னோடு இணைந்திருங்கள். இன்றையுடைய காணொளி உங்களுக்கு பலன் தரும்னு நம்புறேன். இல்லை சில காணொளிகள்லாம் நான் போடும்போது சில பேர் மன வருத்தம் இருக்கு அப்படின்ட்டு போட்டிருக்கீங்க. நான் அதுக்கு பதிலாக ஒன்னே ஒன்று தான் நான் உங்களுக்கெல்லாம் சொல்ல விரும்புகிறேன். எந்த கஷ்டம் உங்களுக்கு இருந்தாலும் ஆலயத்தில் அன்னை இருக்கிறாள், உங்கள் வீட்டில் அன்னை இருக்கிறாள். உங்கள் மனமெனும் கோவிலில் அன்னையை வரவழைத்து அவளிடம் உங்கள் கஷ்டத்தை சொல்லி பேசி பாருங்கள். கண்டிப்பாக அன்னை உங்களுக்கு வழி கொடுப்பாள். அதை விட்டுட்டு வேற எங்கெல்லாம் நீங்க தேட வேணாம். இப்போ யூடியூப்லயோ இல்லை ஏதோ ஒரு காணொளி நம்ம கேட்கறது வந்து அது நம்ம செவிகளுக்கும் பார்வைகளுக்கும் ஒரு விழிப்புணர்வை தவிர அது பூஜை ஆயிடாது இல்லையா? நீங்க என்ன செய்யணும்? தனியா உட்காந்து அம்மா கிட்ட பேசணும், அம்மாக்கு பூஜை செய்யணும். பூஜை செய்யலைன்னா கூட ஒரு தீபம் ஏற்றி வைத்து அவளுக்கு அவளிடம் பேசுங்கள். அதுதான் உண்மையான பூஜை. மற்றபடி நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த விளக்கங்கள் எல்லாம் நமக்கு வழிபாட்டுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவையை தவிர எது உண்மையானதோ, அதாவது எல்லாமே வந்து துணையா இருந்துராது. நமக்கும் கொஞ்சம் அந்த ஞானம் இருந்தால் எது சரி எது தவறுன்னு நமக்கு தெரியும், கேட்கறதுலையும் பார்க்கறதுலையும். அதை வேண்டி நீங்க அன்னை கிட்ட பெற்றுட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் என்ன செய்தால் எனக்கு அன்னை என்ன கொடுப்பாள் அப்படின்ட்டு. இந்த ஞானத்தையும் அந்த கஷ்ட நிலை உங்களுக்கு நீங்கணும்னா அன்னையை நீங்களே தேடி அவளிடத்தில் சரணடைந்து அவளை வணங்கி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கஷ்டத்துக்கு ஒரு வழியை அவள் காட்டுவாள் என்று கூறி அடுத்த காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். வணக்கம்.